ஓட்டப்பிடாரத்தில் இருநூற்றி எழுபது சதுர அடியில் அழகிய தனி வீடு ஒன்பது லட்சம் மட்டுமே. சிந்தியா லேண்ட் ப்ரமோட்டர்ஸ் ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஒன்று ஆறு மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
தமிழகத்தில் பேருந்து கட்டண உயர்வு தொடர்பாக பொதுமக்களிடம் கருத்து கேட்க இருக்கிறது தமிழக போக்குவரத்து துறை. முக்கிய செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர் தாயுமானவன். வணக்கம் தாயுமானவன், இந்த செய்தி குறித்த முழு விவரங்களையும் பதிவு பண்ணுங்க.
தமிழகத்துல பேருந்துகளுக்கான கட்டண உயர்வு குறித்து பொதுமக்களிடம் கருத்துக்களை தெரிவிக்க தமிழ்நாடு போக்குவரத்து துறை அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. இது குறித்து போக்குவரத்துறை ஆணையர் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்புல தனியார் பேருந்து உரிமையாளர்கள் கூட்டமைப்பு, சென்னை மற்றும் ஈரோடு பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் என இரண்டு சங்கத்தினர் கட்டண உயர்வு கோரி தொடுத்த வழக்குல உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. அந்த உத்தரவின் அடிப்படையில் தமிழ்நாடு அரசு பேருந்து கட்டண உயர்வு குறித்து ஆய்வு செய்து விரிவான அறிக்கையை சமர்ப்பிக்க நிபுணர் குழு ஒன்றினை நியமித்து ஆணையை பிறப்பித்திருந்தது. அதன்படி போக்குவரத்து ஆணையர் அவர்களுடைய தலைமையில நிபுணர் குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. நீதிமன்றத்துடைய உத்தரவின் அடிப்படையில அவ்வப்போது அந்த டீசல் மற்றும் உதிரி பாகங்கள் மற்றும் இயக்க செலவுகளை பொறுத்து கட்டணத்தை உயர்வு வழங்கக்கூடிய குறியீட்டு முறை இண்டெக்ஸ் மெத்தடை மேற்கொள்வதற்கு அதற்கான முன்னேற்பாடுகளை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. விலை பேருந்துகளுக்கான கட்டண உயர்வு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நுகர்வோர் அமைப்பினர் மற்றும் பொதுமக்கள் தங்கள் கருத்துக்களை கிண்டியில் இருக்கக்கூடிய போக்குவரத்து ஆணையர் அலுவலகத்துல நேரிலோ தபால் மூலமாகவோ தகவல்களை கருத்துக்களை தெரிவிக்கலாம் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தமிழகத்துல பேருந்து கட்டண உயர்வு தொடர்பாக அரசு போக்குவரத்து கழகங்கள், தனியார் பேருந்து உரிமையாளர்கள் மற்றும் பொதுமக்களுடைய கருத்துக்களை கேட்டு நான்கு மாதங்கள்ல முடிவெடுக்க வேண்டும் என தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்றம் கடந்த ஜனவரி மாதம் அறிவித்திருந்தது. அந்த அடிப்படையில தம் இந்த கட்டணம் உயர்த்துவது குறித்து இந்த கருத்துக்கள் பெறப்பட்டு ஒரு முடிவு என்பது எடுக்கப்பட இருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தமட்டில் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பேருந்துகளுக்கான கட்டணம் கடைசியாக நிர்ணயிக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கதாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில தற்போது சாதாரண பேருந்துக்கு பத்து கிலோமீட்டர் கட்டணம் புறநகர் பகுதியில ஆறு ரூபாயாகவும், விரைவு பேருந்துகளுக்கான கட்டணம் முப்பது கிலோமீட்டருக்கு இருபத்தி நான்கு ரூபாயாகவும், அதிசொகுசு இடையில்லா பேருந்து, புறவழி சாலை இயக்க பேருந்து என முப்பது கிலோமீட்டர் இயங்கக்கூடிய பேருந்துகளுக்கு இருபத்தி ஏழு ரூபாயாகவும், குளிர்சாதன பேருந்துக்கான கட்டணம் முப்பது கிலோமீட்டருக்கு நாற்பத்தி இரண்டு ரூபாயாகவும், பேருந்துகளுக்கான கட்டணம் முப்பது கிலோமீட்டருக்கு ஐம்பத்தி ஒரு ரூபாயாகவும் கட்டணம் என்பது நிர்ணயம் செய்யப்பட்டு தற்போது வரை வசூலிக்கப்பட்டு வரக்கூடிய ஒரு சூழல்ல இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகாக டீசல் விலை பன்மடங்கு உயர்ந்திருக்கிறது. பேருந்துகளுக்கான உதிரி பாகங்களுடைய உயர்ந்திருக்கிறது. எனவே இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு ஒரு விலையேற்று விலையை ஏற்றுவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அடிப்படையில உயர்நீதிமன்றத்தினுடைய கருத்துக்களின் அடிப்படையில் பரிசீலிக்கப்பட்டு அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என தகவல்கள் வெளியாகியிருக்கிறது.
நன்றி தாயுமானவன் உங்களுடைய விவரங்களுக்கு.
ஓட்டப்பிடாரத்தில் இருநூற்றி எழுபது சதுர அடியில் அழகிய தனி வீடு ஒன்பது லட்சம் மட்டுமே. சிந்தியா லேண்ட் ப்ரமோட்டர்ஸ் ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஒன்று ஆறு மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.